மீன ராசி நேயர்களுக்கு ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற அற்புதமான மாற்றம் என்ன? சனி பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக இணைவு தான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆடி மாதத்தை நிர்ணயம் பண்ண போகுது. இப்போ ஆடி மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தங்களுடைய எதிர்பார்த்தவரிடம் என்னென்ன விஷயங்களை கரெக்டான முறையில் சரியான முறையில் பயன்படுத்த நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். தவறான முறையில் தேவையில்லாத விஷயங்களை பயன்படுத்த நினச்சா கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டிக்கும், மாட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். உங்களுடைய மனசில் உள்ள கனவுகள்னு சொல்லி நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா 5 வருட காலமாக கனவுலேயே வாழ்ந்துட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் உங்களுடைய கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அதிகமான தாக்கத்தை கொடுத்துச்சு. கனவுகள் நிறைவேறக்கூடிய ஆற்றல் இந்த மாதம், நல்ல விதமான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதம் இந்த மாதம், உங்களுடைய காதல் நிறைவேறக்கூடிய மாதம் இந்த மாதம். காதல் தான் ரொம்ப முக்கியமா? காதலிச்சா எல்லாமே சரியாக போயிருமா? காதல் கிடைச்சா பெரிய வெற்றி கிடைச்சிருமா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. காதல்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ, யார் மீது அதிகமான அன்பு வைக்கிறீர்களோ அதுவும் காதல் தான். அப்போ அது நடக்க போகுது, அது கிடைக்க போகுதுன்னு என்ன பண்ணலாம், மனசார சந்தோஷப்பட்டுக்கணும். அதற்கான இயக்கம்தான் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு. அந்த இடமாற்றம் மூலமாக நன்மைகள் உண்டு. நம்மளுடைய மீனராசி பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. மன நிம்மதி உங்களுக்கு இருக்க போகுது. ஃபஸ்ட்டு மன நிம்மதி தான் முக்கியம். நம்மளை புரிஞ்சுக்கிட்ட உறவுகள், அது கணவனாக இருக்கட்டும், கணவனுடைய உறவுகளாக இருக்கட்டும், நம்ம மேலே அக்கறை காட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம சந்தோஷப்படுவோம்ல. அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்ற நம்மளுடைய மீனராசி பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதற்கான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அரசாங்க துறையில் இருக்கிற நம்மளுடைய மீனராசி நேர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. சம்பள உயர்வு ஏற்பட போகுது. மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் மீன ராசியில் யாரெல்லாம் உணவு சார்ந்த தொழில் செய்கிறீங்களோ, உணவு சார்ந்த விஷயங்களுக்கு வேலை பார்க்குறீங்களோ, அதாவது எண்ணெய், உணவு தயாரிக்கிற விஷயங்களை என்னென்ன விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது ஹோட்டல் நடத்துகிறவங்களாக இருக்கட்டும், அத்தனை நபர்களுக்குமே அற்புதமான ஆற்றல் உண்டு, அற்புதமான செயல்பாடு உண்டு. கிரகங்கள் தன்னுடைய முழு செயல்பாடுகளை உங்களுக்கு கொடுப்பது மூலமாக நல்ல உணவுகளை நீங்கள் சமைச்சு கொடுக்க போகிறீங்க. அதே போல் அவங்களுமே சாப்பிட்டு உங்களை பாராட்ட போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீன ராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் முடிச்சு தரேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கவே வேண்டாம். வாக்கு கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. அதே போல் உங்களுடைய வியாபாரத்தில் முழு கவனம் செலுத்தணும். மீனராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலில் முழு கவனம் செலுத்தினீங்கன்னா வெற்றி உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வீடு இடம் மாற்றம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிந்தளவு இந்த ஆடி மாதத்தை தவிர்த்து விடுங்கள். ஆடி மாதத்தை என்ன பண்ணணும், தவிர்த்துட்டு நீங்கள் ஆவணியில் இடமாற்றம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் மூலமாக நன்மை உண்டு. அதே போல் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதாக இருந்தாலும் என்ன பண்ணணும், இந்த ஆடி மாதத்தை நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஆடி மாதத்தில் புதிதாக கடன் வாங்குவதாக இருந்தால் கூட தயவு செய்து வாங்கிட வேண்டாம். கடன் வாங்கிட்டீங்கன்னா குறைஞ்சது 9 மாதம் கஷ்டப்படணும். ஓகேவா? 9 மாதம் உறுதியாக கஷ்டப்படணும். நம்மளுடைய கிரகங்கள் அதுக்கு தக்கன தான் உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அடிப்படையில் அமர்ந்திருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கடன் கொடுப்பதாக இருந்தால் கரெக்டான எவிடன்ஸோட கடனை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கடனை கொடுத்து அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி ஏதாவது பணம் வருதுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது எவிடன்ஸ்லாம் கொடுத்துட்டீங்கன்னா கடன்காரங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப நீங்கள் கொடுக்கலன்னு சொல்லி உங்கள்கிட்ட வாதம் பண்ணுவாங்க. அது நட்பின் மூலமாக வாங்கின கடனாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய தேவைக்காக வாங்கின கடனாக இருக்கட்டும், எதனாலும் இருக்கட்டுங்க, கடன் கொடுக்குற கடனை வாங்கிட்டீங்க திரும்ப கொடுக்க போகிறீங்கன்னா கூட என்ன பண்ணணும், பக்கா எவிடன்ஸோடு கொடுக்கணும். அல்லது என்ன பண்ணணும், வாட்ஸ்அப், அதாவது நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் அவங்களுக்கு அனுப்பி அவங்க வாங்கிட்டேன் அப்படிங்கிறத ஒரு லெட்டர்ஸ் டைப் பண்ண போகிறது தான் என்ன பண்ணணும், அவங்களுக்கு பணத்தை போடணும். இல்லைன்னா ஒரு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் வரும். அல்லது ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ ஒரு எவிடன்ஸ் மூலமாக நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. நம்பிக்கை அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்க திரும்ப என்னோடய டாக்குமெண்ட் அப்புறம் தரேன் நாங்கள், no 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 no, பணத்தை கொடுத்துட்டு டாக்குமெண்ட்டை கையில் வாங்கிட்டு தான் பணத்தை கொடுக்கணும். அப்படி செய்யலைன்னா பலபடியும் சொல்கிறேன், பல வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்தில் தீர்வு கிடைக்கணும்னா இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மீனராசிக்காரங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் 100% கவனம் வேண்டும். ஏன்னா டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட கிரகத்தின் அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில் தான் நீசம் பெறுகிறார். அப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமான மாற்றங்களையும் அற்புதமான சூழ்நிலையும் உறுதியாக கொடுப்பாங்கிறது நிதர்சனமான உண்மை. என் தம்பி, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள்.
வந்துட்டியா?
இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி, அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது. அப்படின்னா இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு 20% கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு SMS போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் SMS போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.